ஆல்ரெடி இப்போ நீங்கள் என்ன SIM யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ airtel பண்ணிட்டு இருக்கேன். அது ஏற்கனவே நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இரநூறுவா தான்.
சரிங்கண்ணே.
என்னோட ஆட்டோ வருமானம், ஆட்டோலாம் ரொம்ப இது கிடையாது உங்களுக்கு. இன்றைக்கி முந்நூறுரூவாய்க்கு நான் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி தான் ஆகிடுச்சு. இதனால் நம்ம வீட்டில் பசங்க படிக்குது, அவங்களுக்கும் மொத்தம் மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மா ஒரு மந்த்லிக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தொள்ளாயிரரூவா நான் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. ஏற்கனவே BSNL இருந்தப்போ இந்த மாதிரி ரேட்டு இல்லை, கம்மியாக இருந்தது. அது இல்லாதனால இப்போ இந்த வேறு நெட்ஒர்க் நெட்ஒர்க் இருக்கிறதுனால இப்போ ரேட்டு அவங்க சொல்கிறத நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம SIM இல்லாமல் பண்ண முடியாது, நெட் இல்லாமல் யூஸ் பண்ண முடியாதனால முந்நூறுரூவா ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி ஆகுது. இப்போ பார்த்தி ஒரு மந்த்லிக்கு நான் வந்து தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு நான் ரீசார்ஜ் பண்ணுற நிலைமையா இருக்குது. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு இரநூறுவா, ஒரு அதிகபட்சமான ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா, அதுக்கு நாட்களை குறைச்சி கூட இப்படி ஏதாவது செஞ்சுருக்கலாம். ஆனால் ஒரு மந்த்லி ஒரு ஒரு இருபத்தெட்டு நாளைக்கு வருது. அந்த இருபத்தெட்டு நாளைக்கு இந்த ஆயிரம் ரூபா நான் ஒரு ஒரு மாதத்துக்கு நான் ரீசார்ஜ் பண்ணுறேன். இந்த
ஆமாம், இப்போ நம்ம ஆட்டோ ஓட்டி கண்டிப்பாக பண்ணியே ஆகணுங்கிற ஒரு கட்ட கால கட்ட கட்டாயத்துக்கு வந்துட்டான் வந்துட்டோம்.
பண்ணி ஆகணுங்கிற மாதிரி சிஸ்டமாக தான் இருக்குது. ஆமாம் ஆமாம், ஃபோன் இல்லாமலே இருக்க முடியல. ஓடிபிலேருந்து பேங்க்லேருந்து எல்லாத்துக்குமே அந்த விஷயத்தை கேட்குறாங்க. அப்போ செல்லு இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ இவங்க கண்டிப்பாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறப்ப நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு. வேறு ஒன்றும் இல்லை. அதாவது அது ப இருக்கப்பட்டவங்களுக்கு இல்லை, நம்ம எல்லாமே பாமர மக்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது பார்த்து இதை கவர்மெண்ட்டே பார்த்து முடிவு எடுக்கிறது. BSNL இப்போ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதாக இருந்ததுன்னா அது நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நெட்ஒர்க் பக்காவாக இருந்து டவர் பல்லா ஃபுல்லு ஃபுல்லாக எடுத்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம அதுலேயே நம்ம எல்லாருமே மாறிக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். இல்லாதனால டவர் கிடைக்காதனால தான் இப்போ இந்த jio airtel மாதிரி மற்ற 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 கம்பெனிக்கு போய் ஏன்னா டவர் கிடைக்கல, நெட்டு கிடைக்கல, யூஸ் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் மக்களோட கருத்து. மக்களோட கருத்து, என்னோட கருத்தும் அதுதான். அதனால அதுக்கு கவர்மெண்ட்டே செஞ்சதுன்னா நல்லாயிருக்கும்.
இல்லைங்க சார், போன மந்த் டூ ஃபார்ட்டிக்கு ரீசார்ஜ் பண்ணோம்.
சரி, த்ரீ ஹண்ட்ரட் ஆகுது.
இந்த மந்த் த்ரீ ஹண்ட்ரட் ஆகுது. எக்ஸ் ஒரு எப்படி பார்த்தாலும் எங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு மொபைல் நாலு மொபைல் இருக்கும்.
ஆ, அஞ்சு மொபைல் வச்சு. ஆ ஆ
ஒன்று ஒன்றுத்துக்கு த்ரீ ஹண்ட்ரட் இருக்கிறப்போ இதுக்கே சம்பாதிக்கணும் போல இருக்குது.
ஆமாம்,
அதனால இப்போ கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு BSNL யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
பிஎஸ்என்எலுக்கு போனால் நல்லா இருக்கும்.
மாறினா.
மேடம், இப்போ நம்ம வந்து MAYILADUTHRUAI BSNL ஆஃபீஸ்க்கு வந்திருக்கீங்க.
ம் SIM நியூவாக SIM வாங்கலாம்னு வந்தோம்.
என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நியூ SIM மாற்றுறீங்க.
ஆ,
இப்போ ஆல்ரெடி வந்து என்ன யூஸ் SIM யூஸ் பண்ணிட்டு?
இப்போ jio யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ரைட்டு, எதனால் இப்போ சேஞ்ச் ஆகுறீங்க உங்களுக்கு?
இப்போ jio வந்து டூ ஜிபி போடணுன்னா இப்போ வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வருது.
ஓகே
இப்போ நார்மலாக BSNL வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டாலே ஒன்றரை ஜிபி இருபத்தெட்டு நாள் வந்துடுது. அதனால தான் நியூவாக SIM வாங்க வந்துருக்கோம் இப்போ.
ஓகே, அதுலேருந்து இப்போ கன்வெர்ட் ஆகுறீங்க.
ம் ஆமாம்.
ரைட் ரைட், வாங்கி மாற்றிட்டீங்களா இப்போ?
ஆ, வாங்கிட்டேன், புதுசாக SIM வாங்கிட்டேன். எங்கள் அப்பாலாம் இதுதான் airtel தான் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க.
ஓகே,
அவங்களாம் இப்போ பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறதுனால இப்போ டக்குனு மாறுறது யோசிக்கிறாங்க.
ஆ
இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால டக்குனு இப்போ மாறிக்கிறேன். எல்லாரும் ஈஸியாக இப்போ மாறிடலாம் இப்போ.
மாறி.
jio ஆ கொஞ்ச நாளில் மாறிவிடும்.
ரைட்,
கேட்டேன், ஆறு நாள் ஆகுமா போர்ட் பண்ணுறதுக்கு?
ஆ ஆ சரி சரி.
போர்ட் பண்ணுறது தான் கேட்டு வந்திருக்கேன். வீட்டில் உள்ள எல்லாரையும் மாற சொல்லிடுங்க.
ஓகே, BSNL ஆஃபரில் ஏதாவது இப்போ பெஸ்ட்டாக இருக்குது உங்களுக்கு? அடுத்த நெட்ஒர்க் கூட இது பெஸ்ட்டாக இருக்குல்ல உங்களுக்கு?
முந்நூற்றி நாற்பத்தொம்பது
ஆ, பெஸ்ட்டாக தான் இருக்குது.
ஆஃபர் கொடுத்துருக்காங்களா?
ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் போடுறாங்க.
ஆ,
அந்த நார்மல் jioவோட நூற்றம்பது ரூபா இரநூறுவா கம்மியாக தான் இருக்குது.
கம்மியாக இருக்குது. ஆ,
இன்னும் டெவலப் பண்ணலாம், BSNL இப்போ டெவலப் பண்ணலாம்.
டெவலப். ஓகே ஓகே, அதான் நெட்ஒர்க் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உள்ள கேட்டோம், கொஞ்சம் இன்னும் ஒரு த்ரீ மந்த்தில் டெவலப் பண்ணிவிடுவோன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நெட்ஒர்க் ஸ்பீடு மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
ஸ்பீடு மட்டும் இம்ப்ரூவ். Thank you.
இப்போ நான் இது வரைக்கும் BSNL தான் ஆரம்பிச்சது. இது வரைக்கும் ஆரம்பிச்சது இது வரைக்கும் BSNL தான்.
ஓ, ஆரம்பத்துலேருந்து BSNL யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
மற்ற எந்த சே- இதுவும் போகல.
நெட்ஒர்க் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்குது.
நெட்ஒர்க்ல ஆமாம், பக்காவாக இருக்கு.
ரைட் ரைட், ஓகே ஓகே, அதுக்காக தான் கேட்டேன்.
ஆமாம், ஏன்னா
ஏன்னா இப்போது எல்லா நெட்ஒர்க்கும் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம BSNL ஆஃபீஸில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வீட்டில் இருக்க
இப்போ நாங்களாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்கிறதுனால எங்களுக்கு BSNL கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது.
கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஆமாம், நல்லா எங்கே போனாலும் டவர் கிடைக்குது.
ரைட், ஓகே. நம்ம வீட்டில் வேறு அதர் நெட்ஒர்க் ஏதாவது யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஏன்னா எல்லாமே BSNL தான்.
அதுவும் BSNL தான், அதுவும் BSNL தான். ஆமாம், மற்ற நெட்ஒர்க் பசங்க வேணா jio வச்சிருக்காங்க. இப்போ அவங்களும் வந்து jio ரேட் ஏற்றிட்டாங்கன்ட்டு இப்போ எல்லாம் BSNL மாற போகிறாங்க.
ஆ,
அதனால தான் BSNL வந்து அவர் அப்ளிகேஷன்.
ஓ, அதுக்காக தான் இப்போ கன்வெர்ட் பண்ணுறதுக்காக தான் வந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா, thanks sir.
வீட்டில் வந்து ஒரு ப ஒன்று ஒன்று வந்து vodofon, ஒன்று airtel.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
இது வந்து எப்படின்னு கேட்டால் போன மாதம் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா, இப்போ முந்நூறுரூவா.
ஓகே,
இப்போ எங்களுக்கு சாதாரண ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த ஃபோன் சவாரிக்காக தான் நாங்கள் போட்டுக்கிறோம். அப்படின்னா முந்நூறுரூவாங்கிறவள கொஞ்சம் மலைக்குது எங்களுக்கு. இந்த அதை இரநூத்தி நாற்பது ரூபா எங்களுக்கு மலைக்கலை.
ரைட்.
அது இருபத்தெட்டு நாள்னு சொல்லுவாங்க, ஆனால் இருபத்தஞ்சி நாள் டொயின் டொயிங்கிறாங்க.
ம்,
உடனே நீங்கள் ஒன்று ரீசார்ஜ் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கிறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சிரமமாக க கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஏற்றுன திடீர்னு ஏற்றுனா அறுபது ரூபா ஏற்றிருக்காங்க. ஒரு அந்த அதான் இருபத்தெட்டு நாளுக்கு இரநூத்தி நாற்பதுக்கு இப்போ வந்து முந்நூறுரூவா அறுபது ரூபா ஏற்றிருக்காங்க. அறுபது ரூபா எங்களுக்கு கஷ்டம். எங்கள் ஆட்டோ தொழிலுக்கும் ஒரு முந்நூறுரூவாங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான். BSNL வந்து சமயத்தை டவர் கிடைக்க மாட்டுது. அதனால தான் வேற எது நம்ம நாங்கள் வேற கார்டு போட்டு அது மாதிரி பேசிட்டு இருக்கோம். அது முந்நூறுரூவா ஏறிட்டு. ஏன்னா BSNL ஒழுங்காக எங்களுக்கு டவர் கிடைச்சுன்னா நாங்கள் இதுலேயே நாங்கள் சேருவோம். ஆனால் அவங்க அதை சரியாக பண்ண மாட்டாங்க, நிர்வாகம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா BSNL ரொம்ப அலட்சியமாக போயிடுச்சு. ஆ ஓட சொல்ல போனால் ஓட போன சமயத்தில் டவர் கிடைக்க மாட்டுது. jio தான் இப்போ கரெக்டாக கிடைக்குது.
அண்ணா.
அதுதான் இப்போ ஏற்றிட்டாங்க முந்நூறுரூவா. அது அது வந்து சிஎம் பார்த்து ஏதாச்சும் வந்து செஞ்சு ஆகணும் எங்களுக்கு.
ரேட்டு வந்து கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம்.
ஏன்னா நாலு சிம்முங்கிறப்ப ஐம்பது ரூபான்னாப்ப இரநூறுவா மாதம் போகுது, வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போகுது. கம்மியாக இருந்ததுன்னா வேறு சிம்மு நம்ம மா மாறிக்க வேண்டிய, இப்போ BSNL கம்மியாக கொடுக்குறாங்கிறாங்க, அதுக்கு மாறிக்க வேண்டியதுதான்.
jio வந்து இப்போ அவர் jio ஒரு ambani கல்யாணம் பண்ணதால அநியாயமாக ரேட் ஏற்றுறாரு. கொஞ்சம் இல்லை, அதே வச்சாரு. எல்லாருமே BSNL மாறிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாருமே ஏழை தொழிலாளி எல்லாரும் பாதிக்கும். ஆனால் இது குறைக்கணும் அவங்க. ஆனால் குறைக்க மாட்டாங்க. அவங்க கோடீஸ்வரங்க இதை நம்பி கல்யாணம் பண்ணி இப்போ ரேட்டு வச்சுட்டாங்க. அதனால நிறைய பேர் BSNL மாட்டுறாங்க. BSNL நல்லாவும் இப்போ இது கிடைக்குது உங்களுக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போதைக்கு. அதனால் BSNL வரவேற்போம். ஜியோவுக்கு ஆதரவு குறைஞ்சிக்கிட்டு வருது.
இது ஏன் இப்படி ஏற்றுறாங்கன்னு தெரியல. கவர்மெண்ட் இது பண்ண மாதிரி இந்த மாதிரி இருக்குது. இது BSNL கிடைக்கிற மாதிரி airtel லாம் கிடைக்கல.
சரிங்க.
அது என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. மா மாதம் மாதம் இந்த மாதிரி ஏற்றிட்டே போயிட்டுருக்காங்க.
டூ ஜிபி போட்டாக்கா வந்து இருபத்தி எட்டு நாளைக்கு முந்நூற்றம்பது ரூபா. ஏற்கனவே வந்து ஒன்றரை ஜிபி இரநூத்தி நாற்பது ரூபா இருந்து, சரி தம்பி இந்த படிப்பு சம்மந்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இரநூத்தி ஐம்பது முந்நூறுரூவா போட்டுருந்து இப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபா ஆகும்.
ம் முந்நூற்றம்பது ரூபா போட்டுட்ருக்கீங்க ரேட்டு.
ஒன்று BSNL, ஒன்று airtel.
airtel rate ஏற்றிருக்காங்க, என்ன பண்ண போறீங்க?
ஏற்றிருக்காங்க. BSNL மாற்றினா BSNL டவர் கிடைக்க மாட்டேங்குது வீட்டில்.
சரி, டவர் கிடைக்க மாட்டேங்குது.
வேறு என்ன பண்ணுறது?
டவரை இன்க்ரீஸ் பண்ணால் டவர் நல்லா இருந்துச்சுன்னா டோட்டலாகவே BSNL க்கு மாற்றி.
டவர் நல்லா இருக்கும். இன்னும் BSNL டூ BSNL மாறலாம்.
ரைட் ரைட். இப்போ ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களா?
BSNL வந்து ஆமாம், BSNL வீட்டு உள்ள இருந்தோம்னா BSNL டவர் கிடைக்காது, வெளில வந்தால் பேசும்.
வெளில வந்து தான் கிடைக்கணும். ஏன்னா நம்ம எந்த ஏரியா?
ஆமாம், இங்கே டவுன்லேயே அப்படிதான் இருக்குது.
டவுன்லேயே கிடைக்க மாட்டேங்குது.
டவுன் ஆஃபீஸும் வந்து பா ஒரு தெரு தான்.
ம்
இருந்தாலும் என் தெருக்கு இருந்தாலும் BSNL ஆஃபீஸு.
ம்
ஆனால் என் வீட்டு உள்ள இருந்து BSNL பேச முடியல.
இப்போ BSNL வந்து நம்மளுக்கு டவர் ஓகே கம்ஃபர்டபுளாக கொடுத்துட்டாங்கன்னா டோட்டலாகவே எல்லாமே
BSNL டவர் இந்த கம்பளை கொடுத்து அதுலேயே இருக்கலாம்.
ரேட்டை குறைக்க சொல்லுங்க.
ரேட்டை குறைக்க சொல்லணும். யார்கிட்ட சொல்ல போறீங்க?
நீங்க தான் மோடி
மோடிட்ட சொல்றீங்களா? சொல்லிடுங்க, பார்த்து
மோடிட்ட சொல்லிடுங்க.
மோடிட்ட சொல்லணுமா?
airtel யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பேக்கேஜ்னா இப்போ நானும் முன்னாடிலாம் நான் முந்நூறுரூவா போடுவேன், இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா போடுவேன். இப்போல்லாம் வந்து நானூற்றி எழுபத்தொம்பது ரூபா, ஐநூறுரூவாங்கிறாங்க. இப்போ ஐநூற்றி எழுபத்தொம்பது ரூபா ஆக்கிட்டாங்க இந்த ட்ரிப்லேருந்து. போன ட்ரிப் நானூற்றி எழுபது ரூபா போட்டேன். இப்போ அது ரெண்டாவது ரெண்டு மாதம் கழிச்சு போடும்போதும் ஐநூற்றி எழுபத்தொம்பது ரூபா போடுறேன். அதிகமாக தான் இருக்குது இப்போ எல்லாம் பேக்கேஜ். இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்.